அகத்திக்கீரை பற்றி நம்ம பார்க்கும்போது அதில் நிறைய பயன்கள் இருக்குங்க. ஆனால் இதை நம்ம கண்மூடித்தனமாக எடுத்துக்க முடியாது. ஏன்னா நிறைய பேர்த்துக்கு இது ஜீரணம் வந்து சரியாக ஆகாதுங்க. எனக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப டயர்டாக காலில் முட்டிக்கிட்ட நரம்பு ரொம்ப வலியாயிட்டே இருந்தது. என்னென்ன பண்ணியும் சரியாகவே இல்லை. நான் என்ன பண்ணேன்னா, இந்த அகத்திக்கீரையை சூப் மாதிரி வச்சு குடிக்கும்போது முதல் தடவை பண்ணும்போது 80% சரியாச்சுங்க. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக சரியாயிடுச்சு. இதுக்கு தண்ணி நல்லா கொதிக்க வச்சுட்டு சுத்தம் பண்ணி கட் பண்ணி வச்சிருக்கிற அகத்திக்கீரையை சேர்த்தி நல்லா கலக்கி விட்டுட்டு சீரகத்தையும் சேர்த்தி மூடி வச்சு ஒரே ஒரு நிமிஷம் வெந்ததுக்கு அப்புறமா ஆஃப் பண்ணிடலாங்க. அது செட்டில் ஆனதுக்கப்புறமா அதில் உப்பு பெப்பர் தூளும் சேர்த்தணும். அப்படிங்கும்போது நல்ல ஒரு எஃபெக்டிவான சூப் ரெடிங்க. இதில் ரொம்ப ரொம்ப எனக்கு ஆச்சரியத்தை கொடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் வேற எந்த இதுலேயுமே நான் இது வந்து கேள்விப்பட்டதில்லை. சர்க்கரை நோயாளிகளுக்கு பேங்க்ரியாஸ் செல்ஸ் டேமேஜ் ஆயிருந்துச்சுன்னா இது ஈஸியாக ரிப்பேர் பண்ணும் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப ஆச்சரியத்தை கொடுத்தது. இது அதிகமாகவே எடுக்கக்கூடாது, வாரத்துக்கு 2 டைம் தான் எடுக்கணும்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி வேற மருந்து சாப்பிட்றவங்களும் எடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள்.